இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கொழுத்தவனுக்கு கொள்ளு என்றும் இளைத்தவனுக்கு எள்ளு என்றும் ஒரு பழமொழி உண்டு. இன்று அதிகமாக விற்கக்கூடிய, விற்பனை செய்யக்கூடிய, மக்கள் வாங்குகின்ற புத்தகங்கள் எவை என்றால் இரண்டு வகையான புத்தகங்கள். ஒன்று, எப்படி சமைப்பது. அம்மா இல்லையா? ஒன்றில் யூடியூப்பில் பார்ப்பீங்க, நெட்டில் பார்ப்பீங்க, கூகுளில் சர்ச் பண்ணுவீங்க, இல்லை கடையில் புத்தகமாக வாங்குவீங்க. எப்படி சாப்பிடுவது, எப்படி சமைப்பது. இன்னொரு வகையான புத்தகம் எப்படி உடல் எடையை குறைப்பது. இரண்டு வகையான புத்தகங்கள் அல்லது இரண்டு வகையான கேள்விக்கான விடைகளுக்கு இன்று மக்கள் கூட்டம் கூட்டமாக ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். நானும் சேர்த்து தான், என்னையும் சேர்த்து தான். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், கடந்த வாரம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உணவு பகிர்தலை பற்றி சொன்னார். இன்றும் உணவை பற்றி தான் பேசுகிறார். வருகின்ற இரண்டு வாரமும், இன்னும் இரண்டு வாரங்களும் இதை பற்றி தான் பேசுவார். எனவேதான் இந்த உணவை பற்றிய புரிதலை உங்களுக்கு முன்னரே சொல்லுகிறேன். முன்னரெல்லாம் சொல்லுவார்கள், நாம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் குதிரையை போல் உண்ண வேண்டும் என்று சொல்லுவார்கள். அப்படின்னா எதை சாப்பிடணும்? கொள்ளு சாப்பிடணுமா, இல்லை புல்லை சாப்பிடணுமா? அது ஒரு தவறான எண்ணம் நம்மிடம் உண்டு. அப்படி அல்ல. ஒரு மனிதன் ஒரு வருடத்திற்கு எவ்வளவு உணவு சாப்பிடுகிறான் என்றால் தன்னுடைய உடல் எடையின் 16 மடங்கு, 100 கிலோ என்றால் 1600 கிலோ உணவை ஒரு வருடத்திற்கு அவன் சாப்பிடுகிறான். ஆனால் குதிரை எவ்வளவு சாப்பிடுகிறது என்றால் தன்னுடைய உடல் எடையில் 100 கிலோ என்றால் 8 மடங்கு தான் சாப்பிடுகிறது, 800 கிலோ தான். நம்மை விட பாதி குறைவாக சாப்பிடுகிறது. அது நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறது. கொள்ளு என்று சொல்லுகிறோம். இந்த கொள்ளு வெளிநாட்டில் கிடைப்பதில்லை. ஆயினும் இந்த பழமொழி ஏன் வந்தது என்றால், வெளிநாட்டில் இருக்கிறது இந்த பழமொழி, ஆங்கிலத்திலும் இருக்கிறது. அதாவது உணவை குறைத்து உண்டால் ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்க முடியும் என்பதை அறிவியல் என்பதிருக்கிறது. நாமும் அதை அறிவோம். எனவே இந்த உணவை குறித்து நாம் பல நேரங்களில் விமர்சனம் செய்வதுண்டு. கடவுளா உணவா என்றால் எதை சொல்வீர்கள்? கடவுள் முக்கியமா, உணவு முக்கியமா? பதிலே பேசாமல் இருப்பதுதான் முக்கியம். கடவுள் முக்கியமா, உணவு முக்கியமா? உணவு முக்கியம். இதுதான் சரி.
ஏன் சொல்கிறேன் என்றால், கடவுள் முக்கியமா உணவு முக்கியமா இந்த கேள்வியே தவறு. இந்த கேள்வியை கேட்கக்கூடாது. ஏனென்றால் கடவுள் முக்கியம்தான். 2-3 நாட்கள் உணவில்லாமல் பட்டினியாக வரக்கூடிய ஒருவனை பார்த்து நீ திருப்பலி பார்க்க போகிறாயா இல்லை உணவை உண்ண போகிறாயா என்றால் எதை கேட்பான்? உணவுதான். எனவே இந்த கேள்வி தவறு. மனிதனின் அடிப்படை தேவைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய உணவை உயிர் வாழ்வதற்கு தேவையான பெட்ரோலாக டீசலாக கடவுள் கொடுத்திருக்கின்றார். எனவே அந்த உணவை ஒருவனுக்கு 2-3 நாட்கள் கொடாமல் அப்பொழுது திடீரென்ற முகத்தில் காட்டிக்கொண்டு உனக்கு கடவுள் முக்கியமா உணவு முக்கியமா இந்த கேள்வியை கேட்பது தவறு. எனவே அந்த கேள்வியை கேட்கக்கூடாது. மாறாக இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், ஆண்டவர் தன் சீடர்களுக்கு எல்லாருக்கும் போதிக்கும் பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், நீர் உண்மையிலேயே கடவுள் என்றால், நேற்று தான், அது நம்ம கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நான் வாசித்திருந்தாலும் முந்தின நாள் இயேசு கிறிஸ்து 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் பலுகி பெருகி 5000 ஆண்கள் உட்பட ஏறத்தாழ 15,000 பேருக்கு பலுகி கொடுத்திருக்கின்றார். மறுநாள் இந்த சீடர்கள் இயேசு மறுகரைக்கு வருவதற்கு முன்பாகவே படகில் ஏறி வந்து நின்றாங்க. என்ன காரணம்? எதற்காக? இயேசுவை பார்க்க வேண்டும், இயேசுவின் போதனை கேட்க வேண்டும் என்பதற்காக அல்ல. நன்றாக சோறு சாப்பிடணும், இவர் கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் வந்திருந்தார்கள். எனவே தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் என்னை கண்டதால், என் போதனை ஏற்றுக்கொண்டதால் அல்ல, மாறாக நீங்கள் உணவுக்காக வந்திருக்கின்றீர்கள் என்று சொல்லும் பொழுது அந்த மக்கள் ஆண்டவரை பார்த்து, இயேசுவை பார்த்து கேட்கிறார்கள். என்ன கேட்கிறார்கள்? நான் உங்களை நம்ப வேண்டும் என்றால் நீர் எங்களுக்கு அடையாளங்கள், வல்ல செயல்கள், புதுமைகளை செய்யும் என்று சொல்லுகிறார்கள். புதுமைகளை செய்யும் என்று சொல்லுகிறார்கள். இயேசு என்ன சொல்லுகிறார்? ஒரு பதிலும் சொல்லவில்லை அவர்களுக்கு. அந்த அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலும் சொல்லவில்லை. அதை பற்றி இயேசு பேசவே இல்லை. உதாரணமாக கச்சா எண்ணெய் நாம் நம்முடைய நாட்டில் வாங்குகிறார்கள். அதனுடைய பை ப்ராடக்ட் எது? கச்சா எண்ணெயை சுத்திகரிக்கும் பொழுது கிடைக்கக்கூடியது பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய், தார், பிசின், பெயிண்டுக்கு தேவைப்படக்கூடிய சில மூலப்பொருட்கள். இதெல்லாம் கச்சா எண்ணெயில் இருந்து கிடைக்கக்கூடிய பை ப்ராடக்ட் தானாக கிடைத்துவிடும். அதை பிரிக்கும் போது தானாக கிடைத்துவிடும். அதுபோல த பால், மில்க், பால் எடுத்துக்கொண்டோமே என்றால் பால் தான் அடிப்படை பொருள், மூலப்பொருள். அதை நாம் பக்குவப்படுத்தும் பொழுது அதிலிருந்து நமக்கு கிடைப்பது மோர், தயிர், வெண்ணெய், நெய், பால்கோவா. இது அதனுடைய பை ப்ராடக்ட்.
நம்முடைய வீடுகளில் தேங்காய் அதிகமாக இருந்தால் தேங்காய், நிலக்கடலை, எள்ளு இவற்றையெல்லாம் நாம் அரைக்க கொடுப்போம் எண்ணெயாக மாற்றுவதற்கு. அவ்வாறு எண்ணெயாக மாற்றும் பொழுது பலர் எண்ணெய்க்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். மாறாக அதில் வரக்கூடிய புண்ணாக்கு, அது எங்க புண்ணாக்கு விட்டுறக்கூடாது, புண்ணாக்கு பின்னாடி அலைவான். இந்த மக்களும் அப்படித்தான். இயேசுவை விட்டு விட்டார்கள், இயேசுவின் போதனையை விட்டு விட்டார்கள். மாறாக புண்ணாக்குகளை போல இருக்கக்கூடிய தேவையற்ற தானாகவே வரும். இந்த எண்ணெய் அரைத்தால் மீதி வரக்கூடியது புண்ணாக்கு, அது நமக்கு இல்லை, ஒரு சிலருக்கு தேவைப்படலாம். இது ஆடு மாடுகளுக்கு தேவையானது அந்த புண்ணாக்கு. இன்னும் ஒரு சில இந்த பெட்ரோலியம் பை ப்ராடக்ட் தானாகவே கிடைக்கும். அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் ஏன் உணவுக்காக அலைகிறீர்கள், ஏன் புதுமைகளை தேடி வருகிறீர்கள்? நீங்கள் கடவுளை நோக்கி வருவதாக இருந்தால், என் தந்தையை நோக்கி வருவதாக இருந்தால், என் தந்தைக்கும் உங்களுக்கும் எனக்கும் உங்களுக்கும் உள்ள உறவு சரியாக இருந்தால், உண்மையிலே உங்களுக்கும் எனக்கும் இடையே உள்ள அன்பு சரியாக இருந்தால், நீங்கள் உண்மையிலே ஆலயத்தை வருவது என்னை தேடிதான் என்பது உண்மை என்றால், இந்த புதுமைகள் தானாக நடக்கும். பை ப்ராடக்ட். தனியாக ஆண்டவர் புதுமைகளை செய்ய வேண்டும் என்பது ஒன்று அல்ல. கடவுளுக்குரிய விசுவாச வாழ்க்கையில் நீங்களும் நானும் வாழும் பொழுது இந்த புதுமைகள் என்பது தானாக நடக்கும். வித்துக்களை ஆட்டினால் எப்படி பிண்ணாக்கு கிடைக்குமோ, எண்ணெய் கிடைக்குமோ, கச்சா எண்ணெயை சுத்திகரித்தால் எப்படி பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய், தார், பிசின் போன்றவை கிடைக்குமோ, அதுபோல கடவுளுக்குரிய வாழ்க்கையை நாம் வாழ்ந்தோமே என்றால், கடவுளின் பிள்ளைகளாக இருந்தோமே என்றால் புதுமைகள் என்பது அன்றாடம் நிகழும். நேற்று இரவு தூங்கினோம், இன்று கண் விழித்திருக்கிறோம், இது புதுமை அல்லவா? எனவே நாம் புதுமைகளை தேடி அலையக்கூடிய மக்களாக இருக்கக்கூடாது. புதுமைகளை தேடிதான் நாம் ஆலயம் ஆலயமாக ஒவ்வொரு ஊராக சென்று கொண்டிருக்கிறோமே என்றால் அதைவிட முட்டாள்தனம் வேறு எதுவும் இல்லை. கடவுளை நாம் புதுமைகளின் நாயகனாக மாத்திரமே பார்க்கிறோம். இன்று புதுமைகளை கேட்டவர்களுக்கு இயேசு சொன்ன பதில் ஜீரோ, ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. எதுவுமே புதுமைகளை தேடி புதுமைகளை கேட்டு நாம் கையேந்துவதை விட ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கையை நாம் வாழ்ந்தோமே என்றால் புதுமைகள் தானாக நிகழும். நம் பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள், ஒழுக்கமாக இருப்பார்கள், நாம் செய்கின்ற வேலைகள் தொழில்கள் முன்னேறும், நல்ல உடல் நலத்தை ஆண்டவர் தருவார், நம் குடும்பங்கள் செழிக்கும். இதெல்லாம் கடவுளை நாம் தேடி வரும் பொழுது தானாகவே கிடைக்கக்கூடிய பை ப்ராடக்ட், இயல்பிலே கடவுள் செய்யக்கூடிய புதுமைகள். எனவே புதுமைகளுக்கு தனியாக ஒரு ஜபங்கள், தனியாக ஒரு வீட்டு பாடம் எதுவும் இல்லை. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் இயேசு கிறிஸ்து எந்த வல்ல செயலையும் செய்யவில்லை, அதை பற்றி ஒரு வார்த்தையும் பேசவில்லை. நம்முடைய குடும்பங்களிலும் பல நேரங்களில் புதுமைகளை போன்ற எங்களுக்கும் அருளடையாளங்களை செய்யும், எங்களுக்கும் புதுமைகளை செய்யும் என்று சொல்லி பல நேரங்களில் குடும்பங்களில் பல பல விதமான கேள்விகளை கேட்கலாம். எனக்கு நகை எடுத்துக் கொடுங்கள், எனக்கு சேலை எடுத்துக் கொடுங்கள், எனக்கு வேலை எடுத்துக் கொடுங்கள், எனக்கு 10 லட்சம் கொடுங்கள், எனக்கு சொத்தை பிரித்துக் கொடுங்கள். நாம் இயேசுவை போல அதை பற்றி பேசாமல் கடந்து சென்றோமே என்றால் நாம் பிழைத்தோம்.
அதில் உள்ள காரியம் தலை வச்சிட்டோம்னா சிக்கல் தான். எனவே பல நேரங்களில் இயேசுவை போல தேவையற்ற காரியங்களில் நாம் கடந்து பேசாமல் கடந்து சென்றோமே என்றால் அங்கே தான் புதுமை நடக்கும். இயேசு செய்ததுதான் புதுமை. இயேசு பேசாமல் சென்றார் அல்லவா, அதுதான் புதுமை. ஒருவேளை இயேசு கிறிஸ்து ஏதாவது செய்திருந்தால் இந்த மக்கள் மீண்டும் அவரை அரசராக மாற்றுவதற்கு முயற்சி எடுத்திருப்பார்கள். எனவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, கடவுளுக்குரிய வாழ்வை நாம் தேர்ந்தெடுப்போம். கடவுளுக்கு உரிய வாழ்வை நாம் தேர்ந்தெடுத்து அதில் நாம் வாழும் பொழுது, அதில் பயணிக்கும் பொழுது புதுமைகள் நம் வாழ்வில் ஏராளம். ஒவ்வொருவர் வாழ்க்கையில் புதுமைகளை பட்டியலிடலாம். வெளியே சொல்ல முடியாது. நாம் அதை பல நேரங்களில் உணர்ந்திருக்க மாட்டோம். எத்தனை ஆண்டுகள், 30, 40, 50 ஆண்டுகள் நாம் வாழ்ந்திருக்கிறோமே என்றால் நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான புதுமைகள் நடந்திருக்கும். நாம் ஆச்சரியப்படலாம், இது எப்படி என் வாழ்க்கையில் நடந்தது, சாத்தியமே இல்லை, நான் நினைத்து கூட பார்க்கவில்லை, நடந்திருக்கிறது. அது புதுமை. ஏனென்றால் கடவுளுக்கு பயந்து சில வேலைகளை நாம் ஆரம்பிக்கின்றோம், சில வேலைகளை செய்கின்றோம், அது தானாக நிறைவேறுகிறது. இது புதுமை. அதற்கு நாம் தனியாக புதுமைகளுக்கு வேண்டு ஆண்டவரே எனக்கு புதுமை செய்தல் அப்படி என்று நாம் கோயில் கோலாக ஏறி ஏறி இறங்கினோம் என்றால் புதுமைகள் கிடைப்பது என்பது கஷ்டம். மாறாக கடவுளுக்கு பயந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்தோமே என்றால், கடவுளுக்கு நமக்கும் இருக்கக்கூடிய உறவு சரியாக இருந்தது என்றால் தானாக எல்லா புதுமைகளும் நடக்கும் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். இந்த உணவை பொறுத்தமட்டில் இன்றைய முதல் வாசகத்தில் தந்தையாம் கடவுளை எகிப்தில் அடிமைகளாக இருந்த மக்கள் எவ்வளவு அவமானப்படுத்தினார் என்பது இந்த வார்த்தையில் அழகாக தெரியும். நீங்கள் உன்னிப்பாக கவனித்தீர்கள் என்றால். இந்த உணவை பொறுத்தமட்டில் உணவு எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒன்று தெரியுமா? அடிப்படை தேவை. உணவை வைத்துக்கொண்டு எவ்வளவு அரசியல் பண்ணலாம் தெரியுமா? இந்த முதல் வாசகத்தில் பார்க்கிறோம். இஸ்ராயேல் மக்களை எகிப்திலிருந்து கடவுள் மீட்டு கொண்டு வருகிறார். பாலை நிலத்தில் அவர்களை செம்மையாக்க வேண்டும். அவர்களை மீட்டு கொண்டு வந்தது மோசே அல்ல, அவர்களை மீட்டு கொண்டு வந்தது அவருடைய சகோதரர் ஆரோன் அல்ல, மாறாக நான் தான், தந்தையாம் கடவுள்தான் என்பதை என்பிக்கும் விதமாக கடவுள் அவர்களுக்கு கொஞ்சம் தாமதம் செய்கின்றார். உணவை பொறுத்தமட்டில் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? நாங்கள் எகிப்திலே இருந்திருந்தால், அப்புறம் சொல்லுங்க, எகிப்திலே இருந்திருந்தால் இறைச்சி பாத்திரத்தின் அருகில் அமர்ந்து அப்பத்தை உண்டு நிறைவடைந்திருப்போமே. இறைச்சி உண்டு என்றவர் சொல்லவில்லை, இறைச்சி உண்டு நாங்கள் நிறைவடைந்து சொல்லவில்லை, இறைச்சி பாத்திரத்தில் அருகில் அமர்ந்து. அப்படி என்றால் நேற்று சாப்பிட்ட இறைச்சி பாத்திரத்தை கழுவி கவத்தி வச்சிருப்பாங்களா, அது பக்கத்தில் உட்கார்ந்தாவது நாங்கள் அந்த இறைச்சி நினைத்து கொண்டே சாப்பிட்டிருப்போமே. எவ்வளவு அசிங்கமான கேவலமான கடவுளை கொச்சைப்படுத்தக்கூடிய வார்த்தையை அவர் சொல்லியிருக்கிறார்கள் பாருங்கள். ஆனாலும் கடவுள் அவர்கள் மீது இரக்கம் கொண்டு மன்னாவை பொழிகிறார், காடையை கொடுக்கிறார். நல்ல பெரிய பெரிய 2-3 கிலோ காடை சாப்பிடு போ.
இவர்கள் புரிந்து கொண்டார்களா? புரிந்து கொள்ளவில்லை. இறைச்சி பாத்திரத்தின் அருகில் இருந்து, வார்த்தை தெளிவாக, இறைச்சியை நாங்கள் உண்டு சொல்லவில்லை, இறைச்சி பாத்திரத்தின் அருகிலாவது உட்கார்ந்து, பார்வோன் இவர்களுக்கு இறைச்சி கொடுப்பானா? கொத்தடிமைகளாக வேலை வாங்கியவன் இவர்களுக்கு இறைச்சி வாங்கிட்டு வந்து கொடுப்பானா? நிச்சயமாக வாய்ப்பில்லை. இவருடைய எண்ணங்கள் பூரா குறுகிய எண்ணங்கள். எனவே இந்த உணவை பொறுத்தமட்டில் இயேசு கிறிஸ்து இன்று செய்ததுதான் சரியான முறை. அதை கடந்து செல்கின்றார், கடவுள் பார்த்து கொள்வார் என்று. எனவே நம்முடைய வாழ்விலும் உணவு கண்டிப்பாக தேவை, அதில் மாற்று கருத்து அல்ல. ஆனால் இந்த உணவை பொறுத்த மட்டில் எங்களுக்கு அருளடையாளம் செய்யும், கடவுள் எனக்கு இங்கு சென்றால் உணவை தருவார் என்று சொல்லி உணவு பின்னால் நாம் அலையாமல் கடவுளை நான் நம்பி நம்முடைய வாழ்க்கையை தொடர்ந்து என்றால் புதுமையாகவோ அருமையாகவோ எந்த வழியிலும் கடவுள் நமக்கு பசியாற்ற வல்லவர் என்பதை உணர்ந்து கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கையை வாழ்வோம். புதுமைகளும் உணவும் நமக்கு தாராளமாக கடவுளின் தயவால் கிடைக்கும். ஆமன். அனைவரும் எழுந்து நமது நம்பிக்கையை அறிக்கையிடுவோம்.